ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள். உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது. புலம்பல் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று. ஒவ்வொரு நாளும் கடந்த காலத்தின் கதவை அடைத்துவிட்டு ஒரு புதிய தொடக்கத்தை அனுபவிக்க ஒரு புதிய வாய்ப்பாக இருக்கிறது. ஆண்டவர் நாட்களை இருபத்தி நான்கு மணி நேர பகுதிகளாக பிரித்து நாம் புதிதாக தொடங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக தான் ஒரு புதிய நாள், ஒரு புதிய மாதம் மற்றும் ஒரு புதிய ஆண்டு எப்போதும் இருக்கிறது. ஆனால் இந்த புதிய தொடக்கங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள முடிவெடுக்க வேண்டும். நீங்கள் குற்ற உணர்வோடும் ஆக்கினை தீர்ப்போடும் போராடி கொண்டிருக்கிறீர்களா? பல ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் செய்த ஏதோ ஒன்றை பற்றி நீங்கள் மோசமாக நினைக்கிறீர்களா? அல்லது நேற்று நடந்ததை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? எவ்வளவு நேரம் கடந்து விட்டாலும் கடந்த காலம் இன்னும் கடந்த காலமே. என்ன நடந்ததோ அது நடந்ததுதான். இப்போது தேவன் மட்டுமே அதை பார்த்து கொள்ள முடியும். உங்கள் பங்கு என்னவென்றால் உங்கள் தப்பை ஒப்புக்கொள்வதும் உங்கள் தவறை நினைத்து மனம் திரும்புவதும் ஆண்டவரின் மன்னிப்பை பெறுவதும் தொடர்ந்து செல்வதுமே ஆகும். புலம்பலில் எரேமியா தீர்க்கதரிசி தினமும் காலையில் தேவனுடைய இரக்கங்கள் புதிதாக இருக்கிறது என்று நம்மை ஊக்குவிக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை தருகிறார். தேவன் தினமும் இரக்கத்தின் ஒரு புதிய தொகுப்பை அளிப்பதற்காக நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு புதிய தொடக்கத்தை பெற முடியும். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது. சங்கீதம் அறுபத்தி மூன்று மூன்று. உயிரோடு இருப்பதுதான் ஜீவன். நல்வாழ்வு என்பது அதன் பொருள். சுகமாய் மேன்மையாய் சமாதானத்தோடு குறைவின்றி இருப்பது, மற்றவர்களோடு நல்ல ஒரு உறவை வைத்து மனம் திருப்தியோடு இருத்தல், அரசன் தன் சிம்மாசனத்திலும் வியாபாரி தன் வியாபாரத்திலும் மாணவன் தன் படிப்பிலும் திருப்தி அடைவான். ஜீவனோடு இருப்பவனை நற்காரியங்கள் சூழ்ந்திருக்குமானால் தேவன் காட்டும் கிருபை எது? அன்பான வார்த்தைகளும் பட்சமான செயல்களுமே தம்முடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்துதலும் ஆகும். நம்மை ஞான நன்மைகளால் அவர் திருப்தி செய்கிறார். இந்த நன்மைகள் ஜீவனை விட மேன்மையானவை. ஏனெனில் அவை மேலான கனத்தை கொடுக்கிறது, அதிக இன்பங்களை அளிக்கிறது. இந்த கிருபைதான் மேலான காரியங்களை எதிர்பார்க்கும்படி நம்மை ஏவி விடுகிறது, நம்மை அதிக பத்திரமாய் காக்கிறது. அது ஜீவனை விட நல்லது. அது நித்திய நித்தியமானது, ஆத்மாவின் தன்மைக்கும் மிகவும் ஏற்றது, மகிமை நிறைந்தது. அது கலப்படமற்ற நன்மை, அழியாத இன்பம், குறையாத ஐஸ்வர்யம். ஆகையால் தான் சங்கீதக்காரன் இது ஜீவனை விட நல்லது, ஆகவே என் உதடுகள் உம்மை துதிக்கும் என்று சொல்லுகிறான். மற்றவர்களோடு பேசும் போதும் புகழ்ந்து பேசுவேன் என்கிறான். என் ஜெபத்தில் உமக்கு நன்றி செலுத்துவேன், அதை எனக்கு தெரியப்படுத்தினதுக்காகவும் இப்போது அது எனக்கு கிடைத்தமைக்காகவும் எப்போதுமே அதை அனுபவிப்பேன் என்ற நம்பிக்கையாகவும் உம்மை துதிக்கிறேன் என்கிறான்.
ஜீவன் உனக்கு அருமையானதுதான், ஆனால் அதிலும் தேவ கிருபை பெரிதானது என்று எண்ணுகிறாயா? உம் தயவும் அன்பும் ஜீவனிலும் நல்லதே. தேவ இரக்கம் பூமியை பரலோகமாக்குகிறது. ஆமென். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா.